பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகளில் பல வீடியோக்கள் கொடுத்துருக்குறோங்க. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்க்குறீங்களா? இந்த மஞ்சள் சோப்புன்னு சொல்றோம். நம்ம முதல்ல கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்றதா விராலி மஞ்சள் யூஸ் பண்றதா அப்படின்னு பெரிய டவுட் எல்லாத்துக்கும் இருக்குதுங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு விரிவா பார்க்க போறோங்க. இந்த விராலி மஞ்சள்ங்கிறது இந்த மாதிரி இருக்குங்க, சரிங்களா? சரிங்க, இது எதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவுக்கு பயன்படுத்தணும், சரிங்களா? சரி, இந்த விராலி மஞ்சள்ல வந்து என்ன சத்து இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குதுங்க. பாருங்க, இவ்வளோ அருமையான சத்து இருக்குது. அதனால தான் அந்த மஞ்சளை நம்ம உணவுக்கு பயன்படுத்துகிறோம். சரி, வேற என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதை வந்து நம்ம முகத்துக்கோ அல்லது மற்ற பர்பஸுக்கு மேலே போட்டோம் அப்படின்னா இதனுடைய மஞ்சள் கரை வந்து அதிகமாக பிடிக்குங்க. அதனால இதை வந்து நம்ம சோப்புக்கு பயன்படுத்தக்கூடாது, அழகு சாதனத்துக்கு பயன்படுத்தக்கூடாது, ஏங்க டூத் பவுடர் கூட பயன்படுத்தக்கூடாது, ஃபேஸ் மாஸ்க்கு இதுக்கு எதுக்குமே பயன்படுத்தக்கூடாது, சரிங்களா? எந்த மஞ்சளை நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறது பார்க்கலாங்க. பாருங்க, இது வந்து கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சள் வந்து நம்ம எந்த அளவுக்கு மகளிர் பயன்படுத்துறாங்களோ, பெண்கள் பயன்படுத்துறாங்களோ, உங்களுக்கு முகத்துல உங்களுக்கு முகத்துல பாருங்க முகப்பரு வராதுங்க. குழந்தைகளுக்கு பயன்படுத்த சொல்லுங்க, சரிங்களா? சரி, இதுல என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இது உணவுக்கு பயன்படுத்தக்கூடாது, சரிங்களா? இதை வந்து நம்ம முகத்துக்கோ உடம்புக்கு போட்டோம்னா இதனுடைய கரை வந்து ரொம்ப கம்மியாக தாங்க பிடிக்கும். சரி, இதை பயன்படுத்தணும்னா முடி வளராதுங்க. அதனால தான் பெண்கள் யூஸ் பண்றாங்க. ஓகே, வேற என்ன பெனிஃபிட் இருக்குது இதுல வந்து பாருங்க, சித்த மருத்துவத்தில் அதிகப்படியான பங்கு வகிக்குதுங்க. இதுல வந்து நம்ம போட போட புரியுதுங்களா, நம்ம ஸ்கின்ல இருக்கிற இந்த கரும் புள்ளிகள் இருக்குது பாத்தீங்களா, கரும் புள்ளிகளை மறையுங்க, இந்த முகப்பூர் வர்றது குறையும். இது போல அடுக்கிக்கிட்டே போலாங்க, நிறைய பயன்பாடுகள் இருக்குது. தயவு செய்து விரலி மஞ்சளை வந்து நம்ம ஸ்கின்னுக்கு பயன்படுத்தக்கூடாதுங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கிங்க, ஓகேங்களா நேயர்களே? சரி, வேற ரெண்டுக்கு இது எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு சில காலங்களில் மட்டும்தான் கிடைக்குங்க. ஆயில் தயாரிக்கலாம், அடுத்தது பயோ என்சைம் தயாரிக்கலாம். ஏங்க பயோ என்சைம் வச்சு நம்ம சோப்பும் செய்யலாங்க. நாம் இப்போ தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோமே, உங்களுக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோமே. மஞ்சள் ஆயில் கிடைக்கல அப்படின்னாலும் சோப்பு இல்லை அப்படின்னாலும் கீழ்கால நம்பரில் எங்களுக்கு சோப்பு வேணும் அப்படின்னு சொல்லி பதிவிட்டீங்கன்னா சோப்போட விவரங்களை அனுப்புவாங்க. இன்னும் நீங்களே செஞ்சு பயன்படுத்துங்க. அப்படி இல்லை அப்படின்னா எங்ககிட்ட கேளுங்க, நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். இது போல நிறைய வீடியோக்களை கொடுக்க இருக்கிறோங்க. அதனால நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.